அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்நிலையில் இந்தியன் நேவியின் நடவடிக்கைகளை கண்காணிக்க சீனா பாகிஸ்தானுக்கு கடற்படை கப்பலான P N S Rizwan spy ship A two nine ஃபோரை கொடுத்திருக்காங்க. இந்த கப்பல் சீனாவின் உள்நோக்கங்களை கொண்டதாகவே தெரிகிறது. இப்படி சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கிய கப்பல் மூலமாக இந்தியாவின் மேற்கு பகுதியில், அதாவது அரபிக்கடலில் இன்டெலிஜென்ஸ் கேதரிங் ஆக்டிவிட்டிஸ்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் நம்புகிறாங்க. Open source naval intelligence tracker O S N I T அறிக்கையின்படி பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்துள்ள இந்த போர்க்கப்பலின் அம்சமானது சாத்தியமான உளவு பணிகளை நோக்கி செயல்படுகின்றன. இதில் டிராக்கிங் ரேடார்ஸ், கண்காணிப்பு ரேடார்கள், டெலிமெட்ரி மற்றும் இன்டெலிஜென்ஸ் கலெக்ஷனுக்காகவே இந்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறது. பாகிஸ்தான் இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் பி என் எஸ் ரிஸ்வானை சைனீஸ் கம்பெனியான Fujian Mawei ship builder company limited மூலம் போர்க்கப்பலின் கட்டுமானம் முழுக்க முழுக்க சைனீஸ் நேவியின் நிதி உதவியுடன் இந்தியாவுக்கு எதிரான சதியாக இது நடந்திருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்திருக்கு. இப்படி பாகிஸ்தானுக்கு சீனா பி என் எஸ் ரிஸ்வான் கப்பலை கொடுத்து அரபிக்கடல் பிராந்தியத்தில் நிறுத்தி இயக்கச் செய்து இந்தியாவின் வெஸ்டர்ன் கோஸ்டில் அரபிக்கடலில் கப்பல் நிலைநிறுத்தப்பட்டதால் இது இந்தியன் நேவியின் மூவ்மெண்ட்டுகளை, செயல்பாட்டு நகர்வுகளை கண்காணிக்கும் பணியினை செய்யலாம் என சிலர் நம்ப வழிவகுக்குது. இது இந்தியாவின் கடற்படை நிலைப்பாடுகள் மற்றும் உத்திகளை பற்றிய நுண்ணறிவுகளை கண்காணித்து பாகிஸ்தானுக்கு வழங்கும். மேலும் இந்த பி என் எஸ் ரிஸ்வான் போர்க்கப்பலுடன் பாகிஸ்தானின் நட்பு நாடான சீனாவின் போர்க்கப்பல்கள் இணைந்து அரபிக்கடலில் பணியாற்ற வாய்ப்புகளும் இருக்கு. இது ஒரு ஒருங்கிணைந்த உளவுத்துறை சேகரிப்பு கருவியாக உருவாகி இருக்கிறது. மேற்கு கடற்கரையில் இந்தியாவின் ஏவுகணை சோதனை செய்யக்கூடிய மிசைல் டெஸ்டிங் ரேஞ்ச் இல்லாததால கமர்ஷியல் டிராபிக்கை மானிட்டரிங் செய்ய இது அதிக வாய்ப்பு பெற்றிருக்கிறது. அரபிக் கடலில் பி என் எஸ் ரிஸ்வான் இருப்பது அந்த பகுதியில் டென்ஷனை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி அதிகரித்த கண்காணிப்பு நடவடிக்கைகள் மிஸ்கால்குலேஷன்களுக்கு வழிவகுக்கும். மேலும் கவனக்குறைவான மோதலின் அபாயத்தையும் உயர்த்தலாம். இந்த ஷிப் மிஷனின் ஆக்டிவிட்டிகள் தெளிவான வெளிப்படையான தன்மையாக இருந்தால் நலமாக இருக்கும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தனது Agni five intercontinental ballistic missile ஐசிபிஎம்களை முதன் முதலான டெஸ்டை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நடத்தியது. அப்போது அந்த மிசைல் சீரிஸ் பல முன்னேற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Agni five multiple independently targetable re entry vehicle M I R V மாறுபாட்டின் ரீசெண்டாக நடத்தப்பட்ட டெஸ்ட் வெற்றிகரமாக முடிந்தது. ஆனா இரண்டாயிரத்தி பதினஞ்சில் Agni five sealed canister seal செய்யப்பட்ட டப்பாவில் இருந்து சோதனை செய்யப்பட்டது. அதனுடைய operational flexibility and easy handling கையாளுவதில் எளிமையான முறைகளை மேம்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்ட்ஸின் யூசர் ட்ரையல்களை மிசைல் உற்பத்தியாளருக்கான தயார் நிலையை உறுதி செய்தது. இந்தியா தனது மிசைல் மேம்பாட்டு முயற்சியில் முன்னேறியதால் அக்னி ஃபைவின் அடுத்த செயற்கையான பணியை தொடங்கியது. இது பெரும்பாலும் எம் கே டூ என மீடியாக்கள் குறிப்பிடுகின்றன. இந்த அப்கிரேட் வெர்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சோதிக்கப்பட்டது. லைட் வெயிட் காம்போசிட்டிவ் மெட்டீரியல்களை இதில் இணைப்பதன் மூலமாக இதனுடைய எடை கணிசமாக குறையும் மற்றும் ஓல்டு சப் சிஸ்டங்களை வித் மோர் எஃபிஷியன்டாக தனது பங்குதாரர்களுடன் இணைந்து மாற்றி அமைத்தது. இப்படி எடை குறைவானதால் மிசைலின் செயல்திறன் மேம்படுவது மட்டுமல்லாமல் அதனுடைய ரேஞ்சும் ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் ஃபுல் பேலோடுடன் மேம்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்னி ஃபைவ் எம்ஐஆர்வி வெஹிக்கிளின் சோதனையுடன் வெற்றி பெற்றிருக்கிறது. இது மூன்றாம் தலைமுறை மிசைல் சிஸ்டம் மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டில் இயங்கக்கூடிய ரீ என்ட்ரி வெஹிக்கிள்களுடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவின் மூலோபாய திறன்களை கணிசமாக மேம்படுத்தி எம்ஐஆர்வி டெக்னாலஜி ஒரு மிசைல் மல்டிபிள் வார்ஹெட்டுகளை சுமந்து சென்று எதிரி ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை தாக்கி முறியடிக்கும் திறனை அதிகரித்தது மற்றும் இடைமறிப்பு முயற்சிகளின் செயல்திறனை குறைக்கிறது. இது திட்டமிட்டபடி முடிக்க வேண்டிய காலக்கெடுவுக்கு முன்னதாகவே எம்ஐஆர்வி திறனை இந்தியா வெற்றிகரமாக நிரூபித்துவிட்டது. அக்னி ஃபைவ் எம்ஐஆர்வி என்பது இந்தியா அமைதியாக நியூக்ளியர் வார்ஹெட்டுகளை மினியேட்டரைசேஷன் செய்து அட்வான்ஸ்டு கைடட் அண்டு நேவிகேஷன் சிஸ்டங்கள், சரிபார்க்கப்பட்ட நம்பிக்கையான ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்கள் ஆகியவற்றையும் குறிக்கிறது. இது பற்றி ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் ஒரு ரிப்போர்ட்டில் ரீசெண்டா அக்னி ஃபைவின் இந்தியாவின் சோதனை ஆனது நெக்ஸ்ட் ஐந்து ஆண்டுகளில் மீண்டும் இது போன்ற வளர்ச்சியை மேம்படுத்தப்பட்ட ஒரு தயாரிப்பினை எதிர்பார்க்கும் அவருடைய கணக்கீடுகளை விட மிக விரைவாகவே உள்ளது என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். இது சீனாவின் பிரதான நிலப்பகுதிகள் எங்கும் இலக்குகளை தாக்கும் திறனை கொண்டது. ஆரம்பத்தில் ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்தாலும் அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் மற்றும் மாற்றங்கள் மிசைலின் திறனை கணிசமாக மேம்படுத்தி இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இந்த ரேஞ்ச் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை என்று அவர்கள் கூறினாலும் இந்த டெக்னாலஜி லைட்டான பேலோடுகளுடன் எட்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சை அடையும் என்று ஆய்வாளர்கள் நம்புகிறாங்க.
இந்தியாவின் அக்னி ஃபைவ் எம்ஐஆர்வி டெஸ்டுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய அனலிஸ்ட் அபாபில் மிசைல் புரோகிராமை விரைவுபடுத்த ஊக்கப்படுத்துகிறது என்று கூறியிருக்கிறார். பாகிஸ்தானின் ஆய்வாளரும் பேராசிரியருமான doctor Jafar Nawaz Jaspal multiple independently targetable வெஹிக்கிள்கள் வைக்கக்கூடிய ரீ என்ட்ரி வெஹிக்கிள் எம்ஐஆர்வி டெக்னாலஜி கொண்ட அக்னி ஃபைவ் மிசைலை இந்தியா வெற்றிகரமாக சோதித்ததை பார்த்ததற்கு பின்பு அவர் அரபிக் நியூஸுக்கு எழுதும் போது, பாகிஸ்தானின் செக்யூரிட்டிக்கு இந்த சோதனையின் தாக்கமானது மிகவும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. எம்ஐஆர்வி டெக்னாலஜி இந்தியாவின் அஃபென்சிவ் கேபபிலிட்டியை அதிகரிக்கும். பெய்ஜிங், ஷாங்காய் மற்றும் இஸ்லாமாபாத் போன்ற சிட்டிகளை சிங்கிள் மிசைல் லான்ச்சுக்குள்ளாக கட்டுப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறது. தற்போது ஏவுகணை ஆயுத களஞ்சியத்தை கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானில் எந்த இடத்தையும் தாக்கும் திறனை இந்தியா ஏற்கனவே பெற்றிருந்த போதும் இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜி சிக்கலான புதிய மடங்கு வளர்ச்சியை இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு சிங்கிள் மிசைலில் இருந்து மல்டிபிள் வார்ஹெட்டுகளை லான்ச் பண்ணக்கூடிய திறன் பாகிஸ்தானின் டிஃபென்சிவ் மெஷர்ஸ்களை, தற்பாதுகாப்பு நடவடிக்கைகளை மிகவும் சிக்கலாக்கி இருக்கிறது. இப்படி இந்த ரீஜனில் ஏவுகணை ரேஸை அதிகரிப்பது அபாயத்தை அதிகரிக்கும். மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டங்களில் இந்தியாவுடைய முன்னேற்றங்கள், குறிப்பாக பாகிஸ்தானின் ஷாஹின் மிசைலை இன்டர்செப்டிங் இடைமறிக்கும் திறனையும் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் அதன் சொந்தமாக எம்ஐஆர்வி டெக்னாலஜியை உருவாக்க இந்த செயல் தூண்டியிருக்கிறது. இது இந்த பிராந்தியத்தில் சமநிலையை மேலும் சீர்குலைக்கும். இந்தியாவின் எம்ஐஆர்வி மற்றும் பாலிஸ்டிக் மிசைல் defence பிஎம்டி திறன்கள் பாகிஸ்தானை அதன் அபாபில் மிசைல் புரோகிராமை விரிவுபடுத்த ஊக்குவிக்கும். இந்த திட்டம் பாகிஸ்தான் ஏவுகணைக்கு எம்ஐஆர்வி டெக்னாலஜியை உருவாக்குவதை நோக்கமாகவே கொண்டிருக்கிறது என்றும், மோதல்களை தடுக்கவும் இந்த பிராந்தியத்துடைய ஸ்திரத்தன்மையை சமநிலையை மெயின்டைன் பண்ணுவதற்கு அவசியமாக இருக்குது என்று Pakistani analyst and professor doctor Jafar Nawaz Jaspal அரபு நியூஸுக்கு எழுதியிருக்கிறார். இந்தியன் நேவியின் டுவெண்ட்டி ஃபைவ் டோர்னியர் ஏர்கிராப்டுகளின் மிட் லைஃப் அப்கிரேடுக்காக ஹால் நிறுவனத்துடன் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறு கோடி மதிப்பிலான கான்ட்ராக்டில் எம்ஓடி சைனிட்டிருக்கிறது. The Ministry of Defence Hindustan Aeronautical Limited H A L உடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினஞ்சில் எம்எல்யூ டோர்னியர் ஏர்கிராப்டுகளின் மிட் லைஃபினை அப்கிரேட் பண்ணுவதற்காகவும் மற்றும் இந்தியன் நேவிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸுக்காக ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் காஸ்ட் டீலில் சைனிட்டிருக்கிறது. எம்யூஎல் டோர்னியர் ஏர்கிராப்டுக்கான நவீன ஏவியோனிக் சிஸ்டம்ஸ் மற்றும் பிரைமரி ரோல் சென்சார்களை இணைப்பதற்கான மேம்படுத்தல், கடல்சார் கண்காணிப்பு, கோஸ்டல் சர்வேலன்ஸ், எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் மற்றும் கடல்சார் கள விழிப்புணர்வு மேம்பாட்டு ஆகியவற்றின் முக்கிய பணிகளை செய்வதற்காக இந்தியன் நேவியின் டோர்னியர் ஏர்கிராப்டின் ஆபரேஷனல் கேபபிலிட்டிகளை கணிசமாக மேம்படுத்தும். கூடுதலாக இந்த அப்கிரேட் ஆனது search and rescue, medical casualty evacuation, பாதிப்புகளில் இருந்து வெளியேற்றி பாதுகாக்கும் பணி மற்றும் கம்யூனிகேஷன் இணைப்பு ஆகியவற்றில் செகண்ட் ரோல் பணிகளை செய்வதற்கு இந்தியன் நேவி டோர்னியர்களுக்கு உதவும். டுவெண்ட்டி ஃபைவ் டோர்னியர் ஏர்கிராப்டுகளின் mid life upgrade M U L six point five வருட செயல்பாட்டின் போது one point eight man days during its execution span மனித நாட்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கும். இந்திய அரசின் மேக் இன் இந்தியாவின் முன் முயற்சிக்கு இணங்க நாட்டின் தற்பாதுகாப்பில் ஆத்ம நிர்பர் பாரத்துக்கு கணிசமான பங்களிப்பை உள்நாட்டிலேயே தயாரித்து வழங்கக்கூடிய மேஜர் சிஸ்டங்கள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட உதிரி பாகங்கள் ஆகியவற்றை பயன்படுத்துகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.